யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏழு தீவுகளில் நான்கு தீவுகளுக்கு இரண்டு துறைமுகங்களினூடாக பிரயாணங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. நெடுந்தீவு, நயினாதீவு ஆகிய இரண்டு துறைமுகங்களுக்கும் புங்குடுதீவில் உள்ள குறிகட்டுவான் துறைமுகமூடாகவும், அனலைதீவு, எழுவதீவுகளுக்கான தீவுகளுக்கு கரம்பன் கண்ணகையம்மன் இறங்குதுறை மூலமாகவும் பிரயாணம் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த இரண்டு துறைமுகங்களினூடாக நான்கு தீவுகளுக்குமான பயணத்தை இப்பகுதி மக்களும் இப்பகுதிக்கு வருகின்ற வெளியிடத்து மக்களும் மேற்கொண்டு வருகின்றனர். குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவுக்கு அண்ணளவாக ஒரு மணத்தியானங்கள் பயணத்துக்காக தேவைப்படுகின்றது. அதேபோல நயினாதீவுக்கு இருபத்தைந்து நிமிடங்கள் வரையில் பயணிப்பதற்கு தேவைப்படுகின்றது. அதுபோல கரம்பன் கண்ணகையம்மன் இறங்குதுறையிலிருந்து அனலைதீவுக்கு செல்வதற்கு ஐம்பது நிமிடங்கள் தேவைப்படும். அதேவேளை எழுவதீவுக்கு செல்வதற்கு இருபத்தைந்திலிருந்து முப்பது நிமிடங்கள் வரையில் தேவைப்படுகின்றது. ஆறு கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்டு ஒரு பிரதேச செயலகமாக காணப்படுகின்ற நெடுந்தீவில் அண்ணளவாக மூவாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அதேபோல மூன்று கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்ட வேலணை பிரதேச செயலர் பிரிவின் கீழே வருகின்ற நயினாதீவு அண்ணளவாக எழுநூற்றி ஐம்பது குடும்பங்களை கொண்டிருக்கின்றது. ஊர்காவற்துறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்டு இரண்டு கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்டுள்ள அனலைதீவில் அறுநூறு வரையான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. ஒரு கிராம அலுவலர் பிரிவை கொண்ட எழுவதீவில் ஏறத்தாழ நூற்று தொண்ணூறு வரையான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நான்கு தீவுகளையும் சேர்ந்த இந்த மக்களுக்கான பிரதான போக்குவரத்து பாதையாக கடல் மார்க்கமே காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இவ்வாறான போக்குவரத்தே இவர்களுடைய போக்குவரத்தாக அமைகின்றது. உணவுப் பொருட்கள் முதல் கட்டிடப் பொருட்கள் வரை சகலவிதமான பொருட்களும் இவ்வாறான படகுகள் மூலமாகவே இந்த தீவுகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன.
அனலைதீவு, நயினாதீவு, நெடுந்தீவு ஆகிய தீவுகளில் விவசாய செய்கையும் மேற்கொள்ளப்படுகின்றது. குறிப்பாக அனலைதீவு பச்சை மிளகாய் மற்றும் செத்தல் மிளகாய்களுக்கு யாழ் நகரில் அமோக வரவேற்பும் காணப்படுகின்றது. பிரத்யேக படகுகள் மூலம் அனதி அனலைதீவில் விளைகின்ற பச்சை மிளகாய் மற்றும் செத்தல் மிளகாய்கள் நகர்ப்பகுதிக்கு விற்பனைக்காக எடுத்து வரப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. அதுபோல இந்த நான்கு தீவுகளிலும் மேற்கொள்ளப்படுகின்ற மீன்பிடி நடவடிக்கைகள் மூலமாக பெருமளவான மீன் சார்ந்த கடல் உணவுகள் வெளிப்பிரதேசங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. எனவே அந்த மக்களின் வாழ்வியலோடு ஒன்றித்ததாக இந்த கடல் போக்குவரத்து அமைந்திருக்கின்றது. தனிப்பட்ட போக்குவரத்து முதல் தமது தொழில் சார்ந்த போக்குவரத்துக்கள் வரை அனைத்திலுமே இந்த படகுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த படகுகளை நம்பியே இந்த தீவுகளில் வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கை அமைந்துள்ளது. கடல் சீற்றம், புயல் காற்று, மழை, வெயில் என்று அனைத்துக்கும் ஈடு கொடுத்து இந்த படகுகள் இந்த மக்களுக்காக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன.